வணக்கம். பாஜகவின் அதிகாரப்பூர்வ இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிடப்பட்டுள்ள வீடியோவுக்கு எதிராக பலரும் ரிப்போர்ட் அடித்து வந்த நிலையில் தற்போது அந்த வீடியோ அதிரடியாக நீக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அந்த வீடியோ மற்றும் நீக்கப்பட்டதன் மூலம் பின்னணி தொடர்பான பரபரப்பான தகவல் வெளியாகி உள்ளது. 7 கட்டங்களாக லோக்சபா தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதில் கடந்த மாதம் 19, 26 ஆகிய தேதிகளில் 2 கட்ட லோக்சபா தேர்தல் நடந்து முடிந்துவிட்டது. இன்னும் 5 கட்ட லோக்சபா தேர்தல் நடைபெற உள்ளது. வரும் 7ஆம் தேதி மூன்றாவது கட்ட லோக்சபா தேர்தல் நடைபெற உள்ளது. இந்நிலையில்தான் மூன்றாவது கட்ட வேளையில் பிரதமர் மோடி பேசியது பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியது. குறிப்பாக congress கட்சியின் தேர்தல் அறிக்கை தொடர்பாக அவர் கூறிய தகவல்கள் பெரும் பரபரப்பை கிளப்பின. அதாவது பிரதமர் மோடி தனது பிரச்சார மேடைகளில் லோக்சபா தேர்தல் congress வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்தால் இந்துக்களின் சொத்துக்களை பிடுங்கி இஸ்லாமியர்களுக்கு வழங்கப்படும் என தெரிவித்துள்ளார். மேலும் congress கட்சி மத்தியில் ஆட்சியில் இருந்தது, இந்தியாவில் முஸ்லிம்களுக்குத்தான் முதல் அதிகாரம் என கூறியதாக தெரிவித்திருந்தார். பிரதமர் மோடியின் இந்த பேச்சு பெரும் விவாதத்தை கிளப்பியுள்ளது. congress உட்பட எதிர்க்கட்சிகள் கடும் கண்டனத்தை பதிவு செய்தனர். மேலும் பிரதமர் மோடி மதத்தின் அடிப்படையில் வெறுப்பு பேச்சை பேசுவதாக தேர்தல் ஆணையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. இதனிடையேதான் பிரதமர் மோடியின் இந்த பேச்சு முன்வைத்து கடந்த மாதம் 30ஆம் தேதி பாஜகவின் அதிகாரப்பூர்வ இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அனிமேஷன் காட்சியாக வீடியோ வெளியிட்டுள்ளது. இந்த வீடியோவும் சர்ச்சையை கிளப்பியுள்ளது. இதையடுத்து பலரும் எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்ட கமெண்ட் தெரிவித்து பதிவிட்டனர். அதோடு வீடியோ வெறுப்பை உருவாக்குவதாக கூறி பலரும் ரிப்போர்ட் அடித்தனர். வகுப்புவாத பிரச்சனையை தூண்டும் வகையில் வீடியோ இருப்பதாக கூறி ரிப்போர்ட் செய்தனர். இந்நிலையில்தான் பாஜகவின் அதிகாரப்பூர்வ இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் இருந்து அந்த வீடியோ நீக்கப்பட்டு உள்ளது. இருப்பினும் அந்த வீடியோவை பாஜகவே நீக்கியதா, இல்லாவிட்டால் புகார் மற்றும் ரிப்போர்ட் காரணமாக இன்ஸ்டாகிராம் நிறுவனமே தூக்கியதா என்பது பற்றி விவரம் தெரியவில்லை. ரிப்போர்ட் அடித்தவர்களுக்கு வீடியோ நீக்கப்பட்டுள்ளதாக மட்டுமே தகவல் சென்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.